இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விதமாக சொல்லலாம். முதலாவது தனிப்பட்ட ஒருவருடைய பாடல் என்று சொல்லலாம். இரண்டாவதாக பொதுவான ஒரு பாடல் என்று கூட இதை சொல்லலாம். ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது தனி ஒரு நபர் நன்றியாக ஏலெடுக்கிற ஒரு பாடலாக இருக்கிறது அல்லது போற்றுகிற ஒரு பாடலாக இருக்கிறது. இதை குழுவாகவும் பயன்படுத்தலாம், பாடியிருக்கலாம் என்று சொல்லலாம். ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது எசேக்கியா அரசனுடைய பின்னணியிலே இந்த இறை வார்த்தையை பார்க்கிற பொழுது மிக தெளிவாக பொருந்துகிற வண்ணமாக இருக்கும். எசாயா புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் பத்து முதல் இருபத்தி எட்டு மற்றும் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய வார்த்தைகள் இந்த வார்த்தைகளோடு பொருந்துகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. எனவேதான் இது அப்படி சொல்லப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் தெய்வீக குணமளிக்கும் ஒரு பாடல் என்று இதை சொல்லலாம். சாவின் நடுவில் இருக்கிற ஒருவர் ஏழெடுக்கிற ஒரு பாடலாக, சொல்லுகிற நன்றியாக அல்லது கடவுளை போற்றுவதாக இருக்கிறது என்று சொல்லலாம். மரணம் அல்லது நோயிலிருந்து கடவுள் விடுதலை கொடுக்கிறார் அல்லது அந்த நோயிலிருந்து எப்படி வெளிவர வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார் என்று கூட இந்த திருப்பாடலை வெளிப்படையாக சொல்லலாம். எதிரிகளிடமிருந்து எப்படி கடவுள் முழுமையாக விடுதலை அளிக்கிறார் அல்லது இந்த இரண்டு சூழ்நிலைகளிலுமே அந்த சூழ்நிலைக்கு மத்தியிலே நாம் எப்படி மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் அல்லது மகிழ்ச்சியோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடலே ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டால் போதும். ஆண்டவர் கை தூக்கி விட்டார். இதுதான் கடவுள் கை தூக்கி விட்டார். ஏன் இந்த வார்த்தைக்கு அப்படி என்ன ஒரு சாராம்சம் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, எபிரேய வார்த்தையிலே பார்க்கிற பொழுது கிணற்றிலிருந்து எப்படியாக நீர் இறைப்பார்களோ அதுபோன்று எடுப்பார்களோ அதுபோன்று கடவுள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை கொண்டு வந்தார். படுகுழியிலிருந்து அல்லது ஆழத்திலிருந்து நாம் ஏறி வர முடியாத இடத்திலிருந்து அவர் நம்மை மேற்கொணர்ந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். நம்முடைய பகுதியிலே பார்க்கிற பொழுது கிணத்துல தண்ணீர் எப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பக்கெட்டோ குடமோ கட்டி சேர்ந்து எடுப்பார்களோ அது போன்று கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு இழுத்து நாம் மேலே கொண்டு வரோம். கடவுள் நம்மை அந்த அளவிற்கு நாம் எவ்வளவு கீழ் சென்றாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மேல் தூக்குகிறவராக, நம்மை உயர்த்துவராக இருக்கிறார் என்பதை இது தெளிவாக சுட்டி காட்டுகிறது. அப்படி என்று சொன்னால் இந்த நோய் என்பது ஒரு தெய்வீக தீர்ப்பு. நண்பர் கூட எதிரியாகின்றனர். ஆனால் என்றுமே கடவுள் நம்மை எதிரியாக பார்க்க மாட்டார் என்றுதான் நாம் சிந்தித்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த திருப்பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறார். மருத்துவம் அந்த அளவிற்கு இல்லாத ஒரு காலகட்டத்திலே கடவுள் நலமளிக்கிறார். இன்றைக்கு மருத்துவம் எவ்வளவோ வளர்ந்திருக்கிறது. இருந்த பொழுதிலும் கடைசியாக இந்த மருத்துவர்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன? நாங்கள் எல்லாம் செய்துவிட்டோம், கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும். அதுதான் கடவுள் பதிலளிப்பார். உறுதியாக நம்ப வேண்டும். எப்பொழுது தெரியாது, நோயின் நடுவிலோ இறப்பின் நடுவிலோ தொந்தரவுகளின் நடுவிலோ இருக்கிற பொழுது அதை கடவுள் முழுசாக மாற்றிவிடுவார் என்று சொன்னால் கண்டிப்பாக மாற்ற முடியும். ஆனால் நாம் அதை மாற்றுவதற்கு கடவுளோடு சேர்ந்து எந்த அளவிற்கு துணை புரிகிறோம் என்பதில்தான் இருக்கிறது. ஆக குணப்படுத்துதலின் முதல் அனுபவம் இந்த திருப்பாடல். அப்படி என்று சொன்னால் கடவுள் நம்மை குணப்படுத்துவார் என்கிற நம்பிக்கையோடு கடவுளிடம் வேண்ட வேண்டும். அப்படி அந்த நன்றி பலி நாம் செலுத்த வேண்டும், நன்றியை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி ஒப்பு கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் தெய்வீக குணமளிக்கும் பாடல் நாம் படித்தாலே போதும், கண்டிப்பாக நம்முள்ளே மாற்றத்தை கொடுக்கிறவராக கடவுள் கண்டிப்பாக நம்மோடு வழிநடத்துவார். அதுதான் ஒரு தனி நபருடைய பாடலாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நாம் சேர்ந்து பாடுகிற பொழுது மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். அப்படி செய்கிற பொழுது அவர்களுக்கும் இது நலமளிக்கும், நமக்கும் நலமளிக்கிற ஒரு அருமருந்தாக இந்த திருப்பாடல் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எவ்வளவு மருத்துவம் வளர்ந்தாலும் கடவுளுடைய கரம் அதில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் கடவுள் அனைத்தையும் நமக்காக படைத்திருக்கிறார். அதிலிருந்து தான் நாம் மாற்றங்களை கொண்டு வந்து நாம் நமக்கு ஏற்றார் போன்று நமக்கு தகுந்தாற் போன்று அனைத்தையும் தயாரித்துக் கொள்கிறோம். எனவே அந்த கடவுளுடைய கரம் எல்லாவற்றிலும் இருக்க வேண்டும். மரணத்திலிருந்தும் நோயிலிருந்தும் எதிரிகளிடமிருந்தும் பாதுகாக்கிற கடவுள், இந்த சூழ்நிலையிலே நம்மோடு இருந்து நம்மை பலப்படுத்துகிற கடவுள் இருக்கிறார் என்பதை உணர்ந்து நன்றி சொல்ல முயற்சி செய்வோம், போற்ற முயற்சியும். எசேக்கியா எப்படியாக கடவுளை நோக்கி மன்றாடினாரோ நாமும் மன்றாட வேண்டும். எந்த அளவுக்கு மன்றாடுகிறோம்? கண்ணீர் சிந்தி மன்றாடுகிறோமா? முழங்கால் படியிட்டு மன்றாடுகிறோமா? அல்லது கடவுள் கொடுத்த அந்த தெய்வீக தீர்ப்பை பார்த்து பயந்து கடவுள் வேண்டாம் இல்லை என்று சொல்லுகிறோமா? எந்த சூழ்நிலையிலே நாம் நம்மை ஆளாக்கி கொள்கிறோம்? நாம் நாமாக ஆளாக்கி கொள்கிறோமே தவிர கடவுளாக வந்து நம் மீது எதையும் திணிப்பதில்லை என்று சொன்னால் ஒரு தனிப்பட்ட சுதந்திரத்தை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த சுதந்திரம் என்பது நாம் பெற்றுக்கொண்டது கடவுளிடமிருந்து கொடையாக அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே முடிவு செய்வதும் முடிவு செய்யாமல் இருப்பதும் நம் கையில் இருக்கிறது. எனவே தெய்வீக தீர்ப்பிலே நாம் கடவுளோடு நண்பராக இருக்கிறோமா அல்லது கடவுளுக்கு எதிரியாக மாறுகிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். கடவுளுக்கு எதிரியாக மாற நாம் தான் முயற்சி செய்ய வேண்டும். கடவுள் நம்மை ஒருபோதும் எதிர்க்க மாட்டார், எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். நலமளிக்கிற மருந்தாக நாம் எடுக்கிற நன்றிகளையும் நம்முடைய அறிக்கைகளையும் ஏற்று மன்னிக்கிற கடவுளை நோக்கி, நாம் கைதூக்கி விடுகிற கடவுளை நோக்கி மன்றாடுவோம். ஆமென். ஜெபம்.
எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எப்படியாக தண்ணீரை நாங்கள் கிணற்றிலிருந்து இறைப்பதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கயிறை பயன்படுத்தி மேலே கொண்டு வந்து எங்களுக்காக அதை நாங்கள் பயன்படுத்தி கொள்கிறோமோ, அதே போன்று நாங்கள் இருக்கிற பாவ சூழ்நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை மேற்கொணர்ந்து உம்முடைய வார்த்தை அறிவிக்கின்றவர்களாக, உம்முடைய மக்களாக, உமக்கு பணி செய்கின்றவர்களாக, உம்முடைய மக்களுக்கு பணி செய்கின்ற மக்களாக மாறுகிற ஆற்றலையும் பலனையும் எங்களுக்கு பொழிந்தருளும். உம்முடைய வலக்கரத்தினாலே எங்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. ஆமென்.